வீடியோ பார்க்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் நடந்த ரா ஹைலைட்ஸுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம தமிழில் வந்து இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வாரம் ரா பார்த்தீங்கன்னா நல்லாவே தரமாகவே நடந்து முடிஞ்சிருந்தது. நம்ம எதிர்பாராத சம்பவமெல்லாம் வந்து நடந்திருக்குது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா Seth Rollins இவ்வளோ சீக்கிரம் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய டீம் வந்து பிரியுன்றதை எதிர்பார்க்கல. தரமான சம்பவத்தை வந்து நம்ம செத்ரோலினுக்கு வந்து பண்ணி விட்டாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். புதுசாக வந்திருக்கவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முதலாவதாக பார்த்தீங்கன்னா நம்ம Seth Rollins தான் ஓப்பனிங் ஷோ கொடுக்குறாரு ராவுக்கு. அவங்களுடைய டீம் மெம்பர் எல்லோரோடையும் வர்றாரு. வந்துட்டு முதலாவதாக பால் ஹேமனை பற்றி தான் பெருமையாக பேசுகிறாரு. Paul Heyman, நீ வந்து என்னுடைய டீமுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இவ்வளோ பெரிய வெற்றி கிடச்சிருக்கு, நீ எனக்கு கிடைத்த பெரிய பொக்கிஷம் அப்படின்ட்டு நம்ம பால் ஹேமனுக்கு வந்து ஒரு முத்தத்தை கொடுத்துறாரு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா Bron Breaker the future of W W அப்படின்ட்டு அவனையும் சில பேசுனதையே ஆல்ரெடி சொல்லியிருப்பார். அதே மாதிரி அவனை பற்றி பேசுகிறாரு. அடுத்து Bronson Reed, நீ பார்த்தீங்கன்னா ஒரு தரமான வெற்றியை வந்து இந்த க்ரௌன் ஜில்ல பதிவு செஞ்ச, அதுவும் ரோமனுக்கு எதிராக. ஸோ நீ என் டீமுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உன்னுடைய வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு. நீயுமே பார்த்தீங்கன்னா அடுத்து நம்ம டீமில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய முக்கியமான நீ வந்து ஒரு ட்ரபிள் சீப் இப்போ அப்படின்ட்டு அவனையும் பெருமையாக பேசுகிறாரு. அடுத்து வந்து நம்ம Paul Heyman வந்து ஒன்னே நீ பேசலை அப்படின்ட்டு ஒரு மாதிரியாக எதிர்பார்க்குறாரு. அதுக்கு வந்து நம்ம Seth Rollins வந்து அவனை பற்றியும் பேச ஆரம்பிக்கிறான். ஸோ நான் கோடி ரோட்ஸை வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் க்ரௌன் ஜில்ல வந்து வீழ்த்திட்டேன். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா என்னை எதிர்க்கிறதுக்கு யாருமே இல்லை, நான் தான் இப்போ பெரிய ஹோட்டு இந்த டபிள்யூ டபிள்யூ ஃபியூச்சர் அப்படின்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க டீம் வந்து தரமாக ஒரு செக்மெண்ட்டை கொடுத்துட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம பென்டா ரூசோ அவங்க வந்து பேசிக்கிறாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பென்டா வர்சஸ் டாமினிக் ஸ்டீரியோ அவங்களுக்கான மேட்ச் இருக்கும். ஸோ ரூசோ வந்து நீ வந்து ஜெயிச்சாலும் நீ உன் கூட நான் தான் மோதுவேன் அப்படின்னு அவர் சொல்லியிருப்பார். அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா பென்டா வந்து அரைவல் ஆகுறாரு இந்த ஷோவுக்கு வந்து அவருடைய முத்திரையை வந்து அவருடைய சிம்பலை வந்து பதிச்சுட்டு அடுத்து டாமினிக் ஸ்டீரியோவும் வர்றான். வந்துட்டு அவங்களுடைய மேட்ச் வந்து தரமாக ஸ்டார்ட் ஆயிடுது. டாமினிக் ஸ்டீரியோ பார்த்தீங்கன்னா ஏதோ எடிகிறோ மாதிரி வந்து அவனுடைய ஸ்டைல் எடிகிறோ ஸ்டைல் மாதிரி வந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கான். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவன் வந்து அவனுடைய திறமையால் பார்த்தீங்கன்னா இன்னும் வெற்றி பெறவே இல்லை. அவன் வந்து பார்த்தீங்கன்னா ஏமாற்றி தான் வெற்றி பெறான். இந்த இன்டர் கான்டினென்டல் சாம்பியன் கூட பார்த்தீங்கன்னா நம்ம எல் கிராண்டனா அமெரிக்கானா அவங்க வந்து ஏமாற்றி ஏமாற்றி ஒரு சில டைம் வந்து ஒன்றை வந்து காப்பாற்றி விட்டாங்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு ராடு அதை தான் காலில் வச்சுருப்பான். அதை வச்சு நம்ம பென்டாவை தாக்கியிருப்பான். பென்டாவை தாக்கி திரும்பவும் இந்த இதில் பார்த்தீங்கன்னா அவன் வந்து ஏமாற்றி தான் வந்து வெற்றியை செஞ்சுருப்பான். இதை வந்து அங்கே ரூசோவே பார்த்துருப்பாரு. ஸோ நெக்ஸ்ட் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது என்கிட்ட நடக்காது, உங்ககிட்ட இருந்து எப்படியாதும் நான் வந்து இன்டர் கான்டினென்டல் சாம்பியனை எடுத்துருவேன் அப்படின்ட்டு அங்கே வந்து அவர் சொல்லியிருப்பார். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்ஏ நைட் வந்திருப்பார் நம்ம ராவுக்கு. அவரும் சிஎம் பங்கும் பார்த்தீங்கன்னா பேசிக்கிறவாங்க. ஸோ இன்றைக்கி ட்ரிபிள் தேர்ட் மேட்ச் இருக்குது, யார் வெற்றி பெறாங்களோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செத்ரோலினோட மோதலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம குப்கி வாரியர்ஸ் டீம் வந்திருப்பாங்க. ஆஸ்கா பார்த்தீங்கன்னா சரியான கிறுக்கியாக இருப்பா போல். ஸோ நம்ம கரியானா அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே மிரட்டி விட்டுருப்பா. இன்றைக்கி ரியா ரிப்ளியோட உனக்கு மேட்ச் இருக்குது, ஸோ நீ மோதியே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருப்பான். அங்கே கரியானாவை பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கொடூரமான ஒரு ஆஸ்காவை வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் பார்க்க முடியுது.
அடுத்ததாக அங்கே ரியா ரிப்ளி அண்டு யூஎஸ்கே அவங்களுமே பார்த்தீங்கன்னா ஜோடியாக வந்திருப்பாங்க இந்த மேட்சுக்காக. இவங்க மேட்ச்சை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா யூஎஸ்பி சாம்பியன் ரெண்டு பேரை வந்து அங்கே காமிச்சிருப்பாங்க. ஸோ இவங்க வந்து யூஎஸ்பி நம்ம சாக் டிலே அவரெல்லாம் வந்திருப்பார். ஸோ இவங்க மேட்சும் பார்த்தீங்கன்னா நம்ம ரியா ரிப்ளி அண்டு கரீனா ஜெயின் அவங்களுடைய மேட்ச் வந்து தரமாக ஸ்டார்ட் ஆகிடுது. நம்ம தோசமாகவே திருப்பி போடுறது, அரைச்சமாகவே அரைக்கிறது, அந்த மாதிரி தான் இந்த பாணியில் தான் இவங்க மேட்ச் வந்து திரும்ப திரும்ப வந்து இவங்களுக்குள்ளேயே வந்து போய்கிட்டு இருக்கும். இவங்களை தவிர்த்து வேறு யாருக்காவது மேட்ச் வைக்கலாம். ஸோ திரும்பி வந்து பார்த்திங்கன்னா ரியா ரிப்ளி யூஎஸ்கை திரும்ப திரும்ப அவங்களுக்குள்ளேயே மேட்ச் நடந்துகிட்ருக்கும். பட் நம்ம ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா இதுலேயும் நம்ம ரியா ரிப்ளி தான் வந்து வின் பண்ணியிருப்பாங்க. வின் பண்ணிவிட்டு அப்படியே போயிருக்க மாட்டாங்க. போகாமல் நம்ம ஆஸ்கா கரீனா ஜெயின் அவங்ககிட்ட வந்து வம்பிழுத்துருப்பாங்க நம்ம ரியா ரிப்ளி. பட்டு திரும்பவும் வந்து நம்ம ரியா ரிப்ளியை தான் தாக்கியிருப்பாங்க நம்ம ஆஸ்கா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ராவில் ஜெய் ஊசோ, அந்த ஊசோஸ் பிரதர் அவங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சண்டை நடந்துகிட்டு இருக்கும். ஸோ Roman Reigns தான் நம்ம வந்து நம்ம நம்மளால் தோத்துட்டான். ஸோ ஓகே, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்மளாவது ஒழுங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பான். பட் அங்கே ஜிம்மி ஊசோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி எனக்கு Bronson Reed மேட்ச் இருக்குது. ஸோ அவனோட வந்து பார்த்திங்கன்னா நான் மேட்ச் செய்ய போகிறேன் அப்படின்ட்டு அங்கே கிளம்பிடுவான். ஸோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மேட்ச் வந்து அங்கே தரமாக ஸ்டார்ட் ஆயிரும். எடுத்தோடனே பார்த்தீங்கன்னா தாக்குதலை தான் நடத்துவார் நம்ம ஜிம்மி ஊசோ. Bronson Reed வந்து அடி அடின்னு அடிப்பார். ஆனால் அடித்தும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது. நம்ம Bronson Reed அவனுடைய ஃபைனல் கிக் சுனாமியை போட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ஜிம்மி ஊசோ வந்து தோற்கடிச்சிருவான். திரும்பவும் இந்த ராவில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வெற்றியை வந்து அவன் பதிவு செஞ்சுட்டான். அதுவும் யார் மூலயமா பார்த்தீங்கன்னா நம்ம தலையாட்டி கோழி BoronBreaker அவன் தான் பார்த்தீங்கன்னா இடையில வந்திருப்பான். நம்ம ஜிம்மி ஊசோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பீரை போட்டிருப்பான். திரும்ப வந்து அங்கே தாக்குதலை நடத்தலாம் அப்படின்னு நினைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய் ஊசோ வந்துடுறாரு தம்பியை காப்பாற்றுறதுக்கு. ஸோ ஒரு வழியாக தம்பியை வந்து காப்பாற்றிடுவான். பட் அவங்களுக்குள்ளேயே ஒரு சின்ன சண்டை மாதிரி நடந்துடும். ஸோ நான் சொல்கிறதே கேட்க மாட்டேங்கிற அப்படின்ட்டு நம்ம ஜிம்மி ஊசோ வந்து ஜெய் ஊசோ வந்து தா வாக்குவாதம் பண்ணுவார். ஸோ அங்கே நம்ம ரோமன் ரெயின்ஸுமே பிரிஞ்சு போயிட்டார். ஸோ இவனுமே பிரிஞ்சு போயிடுவானுங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம பெய்லி அண்டு லயக்ரா அவங்க வந்து சின்ன பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம பெய்லி வெர்சஸ் ரோக்ஸனா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேட்ச் இருக்கும், டேக் டீம் மேட்சாகவே இருக்கும். ரெண்டு பேருமே நம்ம ரோக்ஸனா அண்டு ராக்வீல் அவங்களுமே வந்து வந்திருப்பாங்க. அவங்களுடைய மேட்ச் வந்து தரமாகவே ஸ்டார்ட் ஆகிருக்கும். நம்ம பெய்லி வந்து பார்த்திங்கன்னா திடீர் திடீர்னு வந்து அவங்களுடைய கேரக்டரே வந்து மாறுது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதில் வந்து லயகரா வந்து மாற வச்சுருப்பாங்க. அதே மாதிரியே மாறி இருக்கும். அவனுடைய ஃபினிஷிங்குக்கு போட்டு பார்த்திங்கன்னா அவங்களுடைய டேக் டீம் வந்து இதில் வின் ஆயிரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம ஒரு செத்ரோலினும் பால்ஹேமனும் பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம இதே மாதிரியே தான் நம்மளுடைய டீம் வந்து போய்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே அங்கே BoronBreaker Bronson Reed வந்துருவாங்க. ஸோ தரமான செய்கையை செஞ்சுருக்கீங்க. ஸோ இந்த மாதிரியே போய்கிட்டு இருந்தீங்கன்னா நம்ம டீம் வந்து எங்கேயோ போயிடும் அப்படின்ட்டு அவங்களுடைய வளர்ச்சியை பற்றி அங்கே பேசிக்கிட்டு இருப்பான்.
ஆனால் செத்ரோலின்னு என்ன பிரயோஜனம், அறியாத பிள்ளையாக இருக்கிறான். அவனுங்க ஃபைனலாக ஒரு தரமான சம்பவத்தை செஞ்சு விட்டானுங்க. நான் ஒரு சின்ன ஒரு சுருக்கம் தான் சொல்கிறேன் நண்பர்களே, வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையும் பாருங்கள். அங்கே தான் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் வந்து காத்திருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் நம்ம ஏஜே ஸ்டைல் வராரு. லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா ஜான்சினா கிட்ட தோற்றுருப்பார். அதை பற்றி பேச விரும்பலை, பட் ஃப்யூச்சரை தான் பேச போகிறேன். பட் அதை வந்து என்னால் மறக்க முடியாது அப்படின்னு பேசியிருப்பார். அங்கே டாமினிக் ஸ்டீரியும் வந்திருப்பான். வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஏஜே ஸ்டைல் வந்துட்டு ஒன்றுமே இல்லை, பெல்ட் எதுவுமே இல்லை அப்படின்னு திரும்பவும் வந்து கிண்டல் பண்ணுவான். பட் நெக்ஸ்ட் வீக்கில் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ் மேன் டேக் டீம் இருக்கும் நம்ம ஜட்ஜ்மெண்ட் டீமோட, அதை வந்து அங்கே கன்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அங்கே ராக்வீல் அண்ட் ரோக்ஸனா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா மைக்கோட வர்றாங்க. ஆல்ரெடி அங்கே வந்து ஸ்டெபினி வான்குவீர்கிட்ட நம்ம ரெஃப்ரி வந்து கேள்வியை கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த இடத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்துடுறாங்க. வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம ரோக்ஸனா வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஏதோ சாம்பியன்ஷிப் மேலே ஆசை வந்துருச்சு போல். ஸோ நம்ம ஸ்டெபினி வான்குவீரோட சவால் வைக்கிறாங்க. பட் அந்த சவாலை வந்து இன்னும் ஸ்டெபினி வான்குவீர் வந்து அக்செப்ட் பண்ணலை. பட் ஒரு சண்டே ஒரு புதிய ஸ்டோரி லைன் வந்து இவங்களுக்குள்ளே ஸ்டார்ட் ஆகிருக்குது. இவங்களுக்குள்ள மேட்ச் எப்போ இருக்கும் அப்படின்றது தெரியல, பட் இருக்கலாம். நம்ம ஸ்டெபினி வான்குவீர் பட் இன்னும் அக்செப்ட் பண்ணல. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம மெயின் ஈவெண்ட் மேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகிருது. நம்ம C M Punk, Jey Uso, L A Knight அவங்க மூணு பேருக்குள்ளே பார்த்தீங்கன்னா தரமான வந்து தாக்குதல் நடக்குது. இதில் நம்பர் ஒன் கண்டெய்னர் மேட்ச் இது. இதில் வின் பண்ணுறவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சாம்பியன்ஷிப்புக்கு வந்து மோதலாம் நம்ம செத்ரோலின் கூட. ஸோ சிஎம் பங்கு பார்த்தீங்கன்னா தரமான ஒரு சம்பவத்தை வந்து இதில் செஞ்சு விட்டார். அது கையில் வந்து ஒரு ஏதோ ஸ்டிக் மாதிரி வச்சுருப்பார். அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜெய் ஊசோ வந்து தாக்கியிருப்பார். தாக்கி அவருடைய ஃபினிஷிங் கிக்கை வந்து போட்டு பார்த்தீங்கன்னா அவருடைய வெற்றியை வந்து இதில் பதிவு செஞ்சுட்டார். அவர் வந்து நம்பர் ஒன் கண்டெய்னர் மேட்சுக்கு வந்து குவாலிஃபை ஆகிட்டார். அப்படி அங்கே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நம்ம Bron Breakker and Bronson Reed அவனுங்க வந்துடுறானுங்க. செத்ரோலினுடைய தீம் மியூசிக் தான் வருது. ஸ்டேஜில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிஎம் பங்கு இருக்கிறாரு. பட் அதுக்கு முன்னாடி நம்ம எல்ஏ நைட்டு அண்டு ஜே உசோ வந்து தாக்கிறாங்க. நம்ம சிஎம் பங்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Bronson Reed அவன் வந்து சுனாமியை போட்டுடுறான். ஸோ ஃபைனலாக அங்கே செலிப்ரேட் பண்ணி எண்டு கார்டே போட்டுட்டாங்க ராவில். பட் அங்கே தான் வந்து ஒரு சுழிச்சம் இருந்தது. சரியான ஒரு தரமான சம்பவம். நம்ம பான் பிரேக்கர் வந்து செத்ரோலினை தாக்கிட்டான் தாக்கிட்டான் அங்கே வந்து நம்ம Bronson ரீடும் பால் ஹேமனும் அப்படியே அதிர்ச்சி அடைந்து பார்க்குறாங்க. பட்டு வேறு வழி இல்லை. நம்ம பான் பிரேக்கர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பால் ஹேமனை பிடிச்சி இழுக்கிறான். அதே மாதிரியே வந்து Bronson Reed அவங்களுக்குள்ள ஒரு நேருக்கு நேரு வந்து மோதிக்கிறானுங்க. ஸோ இவங்களுக்குள்ளேயே சண்டை வருமோ அப்படின்னு நினைக்கிற டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம Bronson Reed இருக்கான் பார்த்தீங்களா, அவனும் வந்து ஒரு தரமான சம்பவத்தை நடத்தி விட்டான். நம்ம செத்ரோலினுக்கு வந்து பார்த்திங்கன்னா தரமான ஒரு சுனாமியை போட்டு விட்டான். ஸோ விஷன் டீம் பார்த்திங்கன்னா இருக்குது. ஆனால் நம்ம செத்ரோலினை வந்து வெளுத்து எடுத்துட்டானுங்க. பால் ஹேமனும் அவங்க கூட சேர்ந்துட்டான். சேர்ந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம பிரான் பிரேக்கரு அவனுக்கு வந்து சாம்பியன்ஷிப் மேலே ஆசை வந்துருச்சு போல். ஸோ நம்ம செத்ரோலினை வந்து இந்த ராவில் வச்சு செஞ்சுட்டானுங்க. தரமான ஒரு துரோகத்தை வந்து பண்ணிட்டானுங்க. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.